வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த காணொளியில் கேள்வி பதில். நாணய களஞ்சிய குடும்ப உறுப்பினர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் எல்லா கேள்விகளுக்கும் இந்த தொடரிலே பதில் கூற இருக்கின்றேன். வாருங்கள், உள்ளே செல்லலாம். நாணய களஞ்சியத்தில் நீங்கள் அனைவரும் கேட்டிருந்த சிறந்த பனிரெண்டு கேள்விகளை தேர்வு செய்து அதற்கான பதிலை இன்று வழங்க உள்ளேன். அவர்களின் பெயர்களை இங்கே கூற விரும்புகின்றேன். Mister Karthikeyan, S Subramanian, Senthilkumar, Vincent Paul, Sivakumar, Sathishkumar, Rajendran, Pavan Sivan, Manikandan, T Subramanian, Devnath, Irfan Seb போன்றவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு இன்று விரிவான பதிலை வழங்க இருக்கின்றேன். வாருங்கள், மேலே பார்க்கலாம். இன்றைய தொகுப்பில் உங்கள் கேள்வியும் எனது பதிலும். நீங்கள் கூறும் விலை மதிப்பு எல்லாம் சரியானதா? ஆம், தற்போதைய விலை எதிர்கால ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். நாணயத்தில் பழக்கம் கூடும்போது விலை மதிப்பு குறைவாய்ப்புள்ளது. உண்மையான நாணயமா அல்லது போலியான நாணயமா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? கேள்வி. முதலிலே மின்ட் மார்க் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது வெளியிட்ட வருடம், மூன்றாவது எடை, நான்காவது சுற்றளவு, உலோகம், செக்யூரிட்டி எட்ஜா அல்லது பிளைன் எட்ஜா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது நல்ல நாணயம் டீலரிடம் வாங்க வேண்டும். அதே போல வாங்கிய நாணயத்தை அறிமுகமுள்ள டீலரிடம் காண்பித்து உண்மைத்தன்மையை தெரிந்து கொள்ளலாம். இந்தியாவில் நாணய டீலர்கள் எங்கு இருக்கிறார்கள்? எவ்வளவு பேர் இருப்பார்கள்? கேள்வி. இந்தியா முழுவதும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நாணய டீலர்கள் இருக்கிறார்கள். எல்லா மாநிலம், எல்லா மாவட்டங்களிலும் இரண்டு அல்லது மூன்று நாணய டீலர்கள் இருக்கிறார்கள். மாநகரங்களான சென்னை, கோவை, மதுரை, டெல்லி, கல்கத்தா, மும்பை, பெங்களூர், ஹைதராபாத், அகமதாபாத் ஒவ்வொரு நகரங்களிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாணய டீலர்கள் இருக்கிறார்கள். பழைய நாணயங்கள் எங்கே வாங்குவது, எப்படி விற்பது? உங்கள் நகரில் அல்லது அருகில் நகரில் நாணய கண்காட்சிகள் நடைபெறும் போது நாணயம் வாங்கவும் நியாயமான விலைக்கு விற்கவும் செய்யலாம். கண்காட்சியில் போலிகள் தவிர்க்கலாம். சுதந்திர இந்தியாவில் புழக்கத்தில் உள்ள நாணயங்கள் மொத்தம் எத்தனை? அதில் அரிதானவை எத்தனை? சுதந்திர இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை மொத்தம் நானூத்தி இருபத்தி ஏழு நாணயங்கள் ஒரு பைசா முதல் பத்து ரூபாய் வரை நானூத்தி இருபத்தி ஏழு நாணயங்கள் உள்ளன. இருபது ரூபாய் நாணயங்கள் ஆறு நாணயங்கள் மொத்தம் உள்ளன. மொத்தம் நானூத்தி முப்பத்தி மூணு நாணயங்கள். இவைகளிலே தொண்ணூத்தி மூன்று நாணயங்கள் மிக அரிதான நாணயங்கள் மற்றும் மதிப்பு கூடிய நாணயங்கள் உள்ளன. நினைவு நாணயங்கள் மொத்தம் எத்தனை? ஒரு செட் உருவாக்க எவ்வளவு செலவு ஆகும்? இருபத்தைந்து வகைகள், ஒரு செட் மொத்தம் நூத்தி எழுபது நாணயங்கள். இது வருட வரிசையில், ஆனால் மின்ட் வாரியாக குறிப்பாக நானூத்தி ஐம்பத்தி ஐந்து நாணயங்கள் வரும். மேலும் இதற்காக தனியாக ஒரு காணொளி விவரமாக விரிவாக வெளியிட உள்ளேன். அதிக விலை மதிப்புள்ள நாணயங்கள் எங்கே விற்பது, எப்படி விற்பது? நல்ல நம்பிக்கையுள்ள நாணய டீலர்கள் மூலமாக அல்லது நாணய கண்காட்சியில் மிக அதிக விலை மதிப்பு உள்ள நாணயங்கள் ஏல நிறுவனங்கள் மூலமாக விற்பனை செய்ய வேண்டும். அதிக லாபம் கிடைக்கும். நீங்கள் மதிப்பிட்டுள்ள விலை மதிப்பு எங்களுக்கு கிடைக்குமா? நீங்கள் நாணய டீலர்கள் வியாபாரிகளிடம் விற்கச் சென்றால் இருபது அல்லது முப்பது சதவீதம் விலை குறைவாக வாங்குவார்கள். அது அவர்கள் செலவு லாபமாகும். அதே சமயம் கூடுதலாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. டிமாண்ட் அண்ட் சப்ளை ஏற்படும் போது அதிக விலை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாணய சேமிப்பில் பெரிய முதலீடு செய்ய வேண்டுமா? தேவையில்லை. தேவைக்கேற்ப சேமிக்கலாம். விதவிதமான சில்லறைகளை சேமிக்க கற்றுக்கொள்ளுங்கள். எந்த காலத்திலும் நஷ்டம் கிடையாது, லாபம்தான் கிடைக்கும். நாணய சேமிப்பு நூறு ரூபாயிலும் செய்யலாம், நூறு கோடியிலும் செய்யலாம். நாணய சேமிப்புகள் எத்தனை வகையாக உள்ளன? சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட நாணய சேமிப்பு வகைகள் உள்ளன. உலக நாணய சேமிப்பு, ஆசிய நாணய சேமிப்பு, தெற்காசிய நாணய சேமிப்பு, இந்திய நாணய சேமிப்பு, பிரிட்டிஷ் நாணய சேமிப்பு, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி நாணய சேமிப்பு, போர்ச்சுகீஸ் நாணய சேமிப்பு, பிரெஞ்சு நாணய சேமிப்பு, டச் நாணய சேமிப்பு, கமெமரேட்டிவ் காயின் சேமிப்பு, ரெகுலர் காயின் சேமிப்பு, எரர் நாணய சேமிப்பு, இதுபோல பல வகைகள் இருக்கின்றன. பேட்டன் நாணய சேமிப்பு என்று பல விதங்களாக இருக்கின்றன. நாணய சேமிப்பில் எத்தனை கோடிகள் செலவிட்டாலும் போதாது, ஆனால் எந்த நஷ்டமும் ஏற்படாது, லாபம் மட்டும்தான் கிடைக்கும். முகல் கால நாணய சேமிப்பு, அரசர்கள் கால நாணய சேமிப்பு, பழமையான அரசர்கள் கால நாணய சேமிப்பு என்று பல நூறு வகைகள் இருக்கின்றன. எத்தனை வகை உலோகங்களில் நாணயங்கள் உள்ளன? தங்கம், வெள்ளி, செம்பு, வெண்கலம், nickel, copper nickel, bimetal, F F S, F F S ferritic stainless steel, nickel brass, aluminium magnesium, aluminium bronze போன்ற கலப்பட உலோகங்களில் நாணயங்கள் உருவாக்கப்படுகின்றன.
நாணய கண்காட்சிகள் எங்கே நடக்கும், எப்பொழுது நடக்கும்? நாணய கண்காட்சிகள் விவரங்களை பற்றி ஒரு காணொளி வெளியிட்டிருக்கின்றேன். நாணய கண்காட்சிகள் விவரம் என்ற தலைப்பில் அந்த காணொளி நமது காணொளியில் இருக்கின்றன, பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கேட்டிருந்த அனைத்து கேள்விகளுக்கும் சரியான பதில் கிடைத்திருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம். மேலும் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்டில் எங்களுக்கு எழுதி அனுப்பவும். மேலும் எங்களுடைய காணொளி உருவாக்குவதற்கு எங்களுடைய அணியின் செலவு என்று நிறைய செலவுகள் ஏற்படுகின்றன. காலதாமதங்களுக்கு மன்னிக்கவும். மேலும் நமது சேனலிலே மூன்று நான்கு வகையான பிரிவுகள் இருக்கின்றன. ஒன்று நினைவு நாணய பிரிவு, இரண்டு ரெகுலர் நாணய பிரிவு, மூன்று ரேர் காயின் பிரிவு என்று தனித்தனியாக இருக்கின்றது. நான்காவதாக கொஸ்டின் ஆன்சர் பிரிவு என்று நான்கு பிரிவுகள் இருக்கின்றன. குழப்பமில்லாமல் இந்த காணொளிகளை தனித்தனியாக பிரித்து வரிசையாக பார்த்தால் நன்கு புரிந்து கொள்வீர்கள் என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.